ரோசா, என்ன சாரில கலக்குறியே? சாரில ரொம்ப அழகா இருக்க. என்ன பார்க்க வரும்போது இன்னி சாரியே கட்டிட்டு வா.
அப்படியா? சாரில அழகா இருக்கேனா? சரி சரி, நான் இனி வரும்போது சாரிலே வரேன். வந்தனா, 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 அங்க பாரு, அங்க பாரு, அது உன் அண்ணன் போல தானே இருக்கு. ஆமாடி, என் அண்ணனே தான், அவனே தான். ஏதோ ஒருத்திட்ட பேசி நிக்கான். நீ வரட்டு வீட்டுல, அம்மிட்ட நான் சொல்லி குடுக்கேன். ஏய் வந்தனா, இதெல்லாம் நீ பெருசாக்காத, ஃப்ரெண்டா இருக்கான். நீ வீட்ல ஏதாவது போய் சொல்லி உன் அண்ணன் உன்னை தூக்கி போட்டு தர போறான்.
சரி ரோசா, நீ வீட்ல சொன்னியா? வீட்ல என்ன சொன்னாங்க?
ராகுல், ராகுல், உனக்கு ஒண்ணு தெரியுமா? அன்னைக்கு நம்ம பார்க்ல பேசிட்டு இருந்தேன்ல, என் அண்ணியும் அண்ணிக்கு அம்மாவும் பார்த்துட்டாங்க பாரு.
அப்படியா? அவங்க வீட்ல ஏதாவது சொன்னாங்களா?
இல்ல ராகுல், இல்ல ராகுல், ஒண்ணும் சொல்லல.
ஏய் ரோசா, உங்க அண்ணி எப்படி? உங்க அண்ணி நம்ம லவ்வுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா? அவங்க கிட்ட நீ சொல்லி பார்க்க வேண்டியதானே?
ராசாத்தி, இது என் அண்ணனுக்கு ஃப்ரெண்டு ஒண்ணும் இல்ல, வேற ஏதோ. எவ்வளவு நேரம் பேசிட்டு நிக்கான் பாத்தியா? ஏதாவது ஃப்ரெண்டுனா எப்பவே போயிருப்பான் பாரு. இவனை நான் இன்னைக்கு வீட்ல சொல்லி குடிக்கேன் பாரு, பார்த்துட்டே இரு. ஏதோ பண்ணு, நீ இன்னைக்கு அவன்கிட்ட இருந்து அடி வாங்குவ, அது மட்டும் கன்ஃபார்ம். ஏய், இதுல தானே ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாங்க, எங்க போனாங்க? போயிட்டாங்களோ? சரி சரி, நம்மளும் வீட்டுக்கு போவோம். இவனை நான் மாட்டி விடணும் இன்னைக்கு. ஏய் ராகுல், இவ்வளவு நேரம் நீ எங்க போன? உச்சைக்கு சாப்பிடவும் வரல, எங்க போன? என்ன ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு போயிருக்க? என்ன விசேஷம்?
ஏம்மா, அதுவா, ஃப்ரெண்டை பார்க்க போனேன், போயிட்டு வந்தேன், அவ்வளவுதான். என்ன உங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லிட்டே போகணுமா?
எதுக்குடா இப்ப கோவப்பட்டு? அவ என்ன கேட்டுட்டா நீ அதுக்கு எதுக்கு இவ்வளவு கோவப்பட்டுட்டு இருக்க? இதுக்கு எதுக்கு கோவப்படுற? என்னாச்சு உனக்கு?
ஒன்றும் இல்லை, விடுங்க, நான் ரூமுக்கு போறேன்.
ஏய் அண்ணா, நீ என்ன எங்க போயிருந்த? எங்க இருந்த? நான் உன்னை பார்த்தனே இன்னைக்கு. சொல்லவா மாட்டா?
உன்னை வேலையை பாரு. உன்னை படிக்க எதுவும் இல்லையா? புக் எடுத்து படி. சும்மா சும்மா எங்க போனேன் ஏது பண்ணேன்னு நோண்டிட்டு இருக்கிறது, வேற வேலை இல்லையா?
என்னடா உனக்கு என்னாச்சு? இவ்வளவு டென்ஷன் ஆகுறா? நீ இப்படி எல்லாம் ஆக மாட்டியே, என்னாச்சு உனக்கு?
ஒன்றும் இல்லப்பா, விடுங்க, நான் போறேன்.
ஏத்தா, நீங்க தான் அவன்கிட்ட பேசணும், என்னால பேச முடியாது. நீங்க போய் அவன்கிட்ட பேசி சொல்லுங்க. நாளைக்கு பொண்ணு வீட்ல இருந்து வருவாங்க, அவனை வீட்ல இருக்க சொல்லுங்க. வீட்ல ஒரு பொண்ணு வீட்ல உள்ளவங்க அவனை பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க.
சரி சரி, நான் அவன்கிட்ட போய் பேசுறேன். அதோட நீ அமைதியாயிரு, சரியா? வந்தனா, போய் ரூம்ல போய் இருந்து படி. பெரியவங்க பேசுற இடத்துல வந்து இருக்கியா? போ உள்ள.
என்னப்பா, நான் இப்பதானே வந்து இருந்தேன்ப்பா. நான் கொஞ்ச நேரம் படம் பார்க்க கூடாதா? போங்க, நான் படம் பார்த்து தான் போவேன்.
இந்த வீட்ல எல்லாம் தலைகீழ தான் நடக்குது, என்னதான் பண்ணுங்க.
எவ்வளவு நேரமா ஃபோன் பண்றேன்? இந்த ரோசா போனை சைலண்ட்ல போட்டு பேக்ல போட்டு வைப்பா. என்ன பிள்ளைன்னு தெரியல. எவ்வளவு நாள் சொல்றது போனை சைலண்ட்ல போடாத, சைலண்ட்ல போடாதன்னு. டென்ஷனா இருக்கு. என்ன பண்ண யாது பண்ணன்னு தெரிய மாட்டேங்குது. மண்டை போட்டு கொடையுது. என்ன பண்ண?
என்னடா ராகுல், உனக்கு என்ன ஆச்சு? டென்ஷனாவே இருக்க. என்ன ஆனாலும் சொல்லு என்டா. அப்பா தானே கேட்கேன், சொல்லு.
இல்லப்பா, ஒன்றும் இல்லப்பா, சும்மா தான் இருக்கேன். என்ன விஷயம்?
நீ சொல்லாம இருந்தாலும் உன் முகம் காட்டி கொடுக்குது. என்ன என்னன்னு சொல்லு. எதுவா இருந்தா நம்ம சால்வ் பண்ணல. என்ன விஷயம் சொல்லு.
அப்பா, உங்ககிட்ட எனக்கு ஒன்று சொல்லணும்ப்பா. அம்மா எதுக்கு இப்பவே எனக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க? அவங்க கிட்ட நான் பார்க்க சொன்னேன்னா எனக்கு வேண்டாப்பா. இப்பவே அவங்க கிட்ட போய் சொல்லுங்க, இப்போ எல்லாம் பொண்ணு எல்லாம் வேண்டான்னு.
ராகுல், நாளைக்கு பொண்ணுங்க வீட்டுல இருந்து வராங்க. நீ வீட்டுல இருக்கணுமா? பொண்ணுங்க வீட்டுல உள்ளவங்க உன்னை பார்க்கணுமா? அம்மா சொல்லி விட்டா, நான் சொல்லிட்டேன்.
எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? நாளைக்கு பொண்ணு வீட்டுல இருந்து வந்தா நான் இருக்கணுமா? நான் இருக்க மாட்டேன். என்கிட்ட கேட்டீங்களா? ஒரு வார்த்தை கேட்டீங்களா? உனக்கு பொண்ணு பார்க்கணும், பொண்ணு பார்க்க நாளை வீட்டுக்கு வருவாங்க உன்னை பார்க்கக்கு, ஏதாவது சொன்னீங்களா? சொல்லல. எனக்கு வேண்டாம் இந்த கல்யாணம். எனக்கு யாரு இஷ்டமோ அவளை தான் கல்யாணம் பண்ண முடியும். நீங்க அதை பார்ப்பீங்க, இதை பார்ப்பீங்க, எல்லாத்தையும் என்ன பண்ண முடியாது.
ஏன்டா ஏன்டா எதுக்கு இவ்வளவு டென்ஷன் ஆகுற? ஏன் உனக்கு வேற ஏதாவது பொண்ணை பிடிச்சிருக்கா? சொல்ல வேண்டியதானே.
எப்பா, எனக்கு பொண்ணு ஒன்றும் பார்க்க வேண்டாப்பா. எனக்கு எந்த பொண்ணு இஷ்டமோ அந்த பொண்ணை தான் என்னால் கல்யாணம் பண்ண முடியும்ப்பா. நான் ஒரு பொண்ணை விரும்புகிறேன். அந்த பொண்ணுக்கு என்ன இஷ்டம், எனக்கா அந்த பொண்ணு இஷ்டம், அந்த பொண்ணை தான்ப்பா நான் கல்யாணம் பண்ணுவேன்.
என்னடா சொல்றா? உண்மையாடா? உன் அம்மாக்காரிட்ட இப்ப நான் போய் எப்படி சொல்லுவேன்டா? அவளுக்கு ஏற்கனவே பைத்தியம் பிடிச்சிருக்கு. இதையும் கேட்ட உண்மையாட்டு பைத்தியம் பிடிச்சிருமே.